السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن عائشة رضي الله تعالى عنها أن النبي صلى الله عليه وسلم قال: ما من يوم أكثر من أن يعتق الله فيه عبدا من النار من يوم عرفة. رواه مسلم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவினுடைய தினத்தை பற்றி சிறப்பித்து கூறக்கூடிய ஒரு சில விஷயங்களை அன்னை ஆயிஷா அம்மையார் அவர்கள் இவ்வாறு அறிவிக்கிறாங்க. அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மாமின் யௌமின் அக்ஸர மின் ஐ யுஅதிகல்லாஹு ஃபீஹி அப்தம் மினன் நாரி மின் யௌமி அரஃபா. அதாவது எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அரஃபா துல்ஹஜ் 9வது நாளில் அடியார்களுக்கு நரக விடுதலை அளிக்கும் அளவிற்கு வேறு எந்த நாளிலும் நரக விடுதலை அளிப்பதில்லை அப்படிங்கிறத அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸை அன்னை ஆயிஷா அம்மையார் அறிவிக்கிறாங்க. முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது, இப்னு ஹிப்பான் என்ற நூலிலும் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன? இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது நம்முடைய செயல்பாடுகள் நிறைய நரகத்தினுடைய செயல்பாடுகளாகவே இருக்குது. ஏன்னா அதிகமான பாவங்களை செய்யக்கூடியவங்களா நம்ம இருக்கிறோம். அப்படிப்பட்ட பாவங்களை தூண்டக்கூடியவனும் அந்த இப்லீஸாகப்பட்ட ஷைத்தானாக இருக்கின்றான். அப்படிப்பட்ட ஷைத்தானை விட்டும் நாம் பாதுகாக்கப்பட்டு அந்த பாவத்திற்குண்டான அந்த பிராயச்சித்தமாக அந்த அரஃபாவுனுடைய தினத்தில் நாம் செய்யக்கூடிய நல்லறங்கள், நன்மைகள் நரகத்திலிருந்து விடுதலை தரக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நாம் என்ன செய்கிறோம், ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். மற்றொரு ஹதீஸில் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்லுவாங்க, அஃதலுல் ஐயாமி யௌமு அரஃபா, நாட்களில் சிறந்தது அரஃபாவுடைய நாளாகும் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் தல்ஹத் இப்னு உபைதுல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. இப்னு ஹிப்பான் என்ற நூலிலும் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. ஆக இந்த அரஃபாவுடைய தினத்தை அல்லாஹு தாலா எவ்வளவு சிறப்பித்து கூறுவதற்கு காரணம் என்ன? அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளும் இவ்வாறு அமையப்பெற்றிருப்பதற்கு காரணம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வரலாற்று குறிப்பு.
தல்ஹத் இப்னு உபைதுல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, முஅத்தா மாலிக் பைஹகி ஷரஹ் சுன்னா என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்திகளை நம்ம பார்க்கிறோம். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறுவாங்க, அரஃபா நாளில் அல்லாஹுவின் அருள் இறங்குவதையும் பெரும் பாவங்கள் மன்னிக்கப்படுவதையும் காணும் ஷைத்தான். அதாவது அரஃபானுடைய தினத்துல அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்னும் அருள் அதிகமாக இந்த அடியார்கள் மீது இறங்குவதையும் பெரும் பாவங்களெல்லாம் மன்னிக்கப்படுவதையும் இந்த ஷைத்தான் காணும் பொழுது அதிகம் சிறுமை அடைந்தவனாக, கேவலம் அடைந்தவனாக, கோபம் அடைந்தவனாக காணப்படுவான் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிடுறாங்க. பாருங்க அன்பானவர்களே, அந்த அரஃபாவுடைய தினத்தில் அல்லாஹு தாலா எவ்வளோ பெரிய ஒரு அளப்பெரும் அருள் இந்த பூமியின் மீது, இந்த சமுதாயத்தின் மீது, தன்னுடைய அடியார்கள் மீது இறக்குறான் அப்படிங்கிறத நாம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா அல்லாஹுடைய ரஹ்மத் இல்லாம நம்மளால வாழ முடியாது. அல்லாஹுடைய அருள் தான் நம்முடைய வாழ்க்கையை ஒளிமயமானதாக ஆக்குகின்றது. அப்படிப்பட்ட அருள் கிடைப்பதை பார்த்து, அதே போன்று நம்ம வாழ்க்கையில நடக்கூடிய பெரும் பெரும் பாவங்கள் எல்லாம் அதிகம் அதிகம் மன்னிக்கப்படுவதை பார்த்த அந்த ஷைத்தான் என்ன செய்யறான்? சிறுமை அடைந்தவனாக, கேவலம் அடைந்தவனாக, கோபம் அடைந்தவனாக காணப்படுவான் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னா, அப்படிப்பட்ட இப்லீஸ் ஆகப்பட்ட ஷைத்தானை விட்டும் நம்மை பாதுகாத்து இது போன்ற நன்னாட்களில் நல்ல அமல்களில் நாம் ஈடுபட்டால் இப்படிப்பட்ட பாக்கியங்கள் நமக்கு கிடைக்கப்படுகின்றது. மன்னிப்பு, அதே போன்று அல்லாஹ்வுடைய அருள் என்னும் ரஹ்மத்து நமக்கு கிடைக்கப் பெறுகின்றது. ஷைத்தானை விட்டும் பாதுகாக்கப்படுகின்றார்கள் அப்படிங்கிறத இந்த ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கிறோம். இதே நிலை ஷைத்தானுக்கு பத்ரு போர் அன்று ஏற்பட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்டாங்க. அப்போது சஹாபாக்கள்லாம் கேட்டாங்க, சஹாபா பெருமக்கள் கேட்டாங்க, யார சொல்லலாம் ஷைத்தான் பத்ரு போர் அன்று அப்படி என்ன கண்டான் அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது அதற்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொன்னாங்க, வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அன்று வானவர்களின் படையை அணிவகுத்து அழைத்து வந்ததை கண்டான். அதாவது பத்ரு போர்ல கம்மியானவர்கள் தான் இருந்தாங்க. ஆனா அல்லாஹ்வுடைய அளப்பெரும் ரஹ்மத் அவர்களை சூழ்ந்து கொண்டதின் காரணத்தினால் அல்லாஹு தாலா என்ன செஞ்சான்? அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கொண்டு, அருளை கொண்டு அல்லாஹு தாலா அவர்களுக்கு உதவி செய்யும் பொருட்டு, அந்த சத்திய சஹாபாக்கள் பத்ர் சஹாபாக்களுக்கு உதவி செய்யும் பொருட்டு வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன்று என்ன செஞ்சாங்க? வானவர்களின் படையை அணிவகுத்து அழைத்து வந்ததை கண்டான். அதனால் என்ன செஞ்சான்? அதிகம் சிறுமை அடைந்தவனாகவும், அதாவது இந்த முஸ்லிம்களை எப்படியாவது கேவலப்படுத்தணுங்கிறது தான் ஷைத்தானுடைய நோக்கம். ஆனா அப்படிப்பட்ட ஷைத்தானை அல்லாஹு தாலா கேவலம் அடையக்கூடிய நிலைமையில என்ன செய்யறான், ஆக்குகின்றான். அது இந்த பத்ர் போர்ல நடந்துச்சு, அரஃபாவுனுடைய நாளிலும் நடந்துச்சு. அதனால அந்த வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய படையை அணிவகுத்து அழைத்து வந்த பொழுது அதனால் சிறுமை அடைந்தவனாகவும் கேவலம் அடைந்தவனாகவும் கோபம் அடைந்தவனாகவும் அன்றைய தினம் காணப்பட்டான் என்பதை அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் தல்ஹத் இப்னு உபைதுல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி முவத்தா மாலிக் என்ற நூலிலும் பைஹகி ஷரஹ் சுன்னா என்ற நூலிலும் பதிவாக்கப்பட்டதை நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே. ஆக ஷைத்தானுக்கு பத்ர் போரில் முஸ்லிம்கள் பெற்ற மாபெரும் வெற்றியை பார்த்து பொறுக்க முடியவில்லை அவனால். அதற்கு பிறகு அவனால் பொறுக்க முடியாத அளவுக்கு அவனை மிகவும் வெறுப்படைய செய்யும் நாள் அருள்மழை பொழியும் அரஃபா நாள்தான் என்பதாக இந்த ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கின்றோம் அன்பானவர்களே. அப்படிப்பட்ட இந்த நன்னாட்களை நாம் என்ன செய்யணும்? சரியான முறையில் பயன்படுத்தணும். நல்லறங்களை செய்வதின் மூலமாக ஷைத்தான் எப்படி சவால் விட்டு வந்தானோ அதே சவாலை நாம் எதிர்த்து என்ன செய்யணும்? போராடக்கூடியவர்களாக அல்லாஹ்வுடைய அருள் வளத்தை பெற வேண்டுமேயானால் அதற்காக வேண்டி நாம் போராட வேண்டிய ஒரு நிலைமையில இப்படிப்பட்ட நன்னாட்களை நாம் பயன்படுத்த வேண்டும் என்பதைத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாமல் அல்லாஹ் அப்படிப்பட்ட அந்த நன்னாளை பொன்னாளாக நாம் கொண்டாடி அதில் நல்லறங்களையும் நன்மைகளையும் அதிகமாக செய்து அல்லாஹ்வுடைய அருளையும் மன்னிப்பையும் பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.